முடிச்சுட்டாங்க போக நண்பர்களே, முடிச்சுட்டாங்க. இந்த வாரமே எங்க அக்கா ஆரம்பிச்சிட்டாங்களா? Welcome to Manjari அக்காவின் மர்ம விளையாட்டுக்கள். எங்க அக்கா வீட்டுக்குள்ள கலர் கலரான விளையாட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க. அது யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு அந்த விளையாட்டுக்கள். ஏன்னா அதை முத்துக்குமரன்ட்ட மட்டும் தான் ஓப்பனா சொல்லியிருக்காங்க. மற்றபடி நமக்கே தெரியாம தான் இருந்துச்சு. என்னடா அந்த வீட்டுக்குள்ள மஞ்சரி சும்மா சும்மா சண்டை போடுறாங்க, எல்லாரையும் வம்புக்கு இழுக்கிறாங்க, எல்லாட்டையுமே அடிப்படி போடுறாங்களா, என்ன கதைன்னு பார்த்தா எங்க அக்கா வேணும்னு தான் அதை பண்றாங்க. மஞ்சரி அக்கா புரியுதா? வேணும்னு தான் பண்றாங்க. மொத்த வீடுமே அவங்களுக்கு நேரா திரும்பணும், ஃபோக்கஸ் திரும்பணும், ப்ரமோல வரணும், இந்த வீட்டோட வில்லியா அவங்க மாறணும். அதை வச்சு வீட்டுல அப்படியே நாட்கள் கடந்து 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 எப்படியாச்சும் ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துடணும்னு சொல்லி எங்க அக்கா தெளிவா பிளானை போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பிளான் ஃபுல்லா சக்சஸ் ஆயிட்டே இருக்கு. எப்படி நண்பர்களே, வார வாரம் அவங்க பிளான் போடுறது ஃபுல்லா சக்சஸ் ஆயிட்டு தான் இருக்கு. ஸோ நம்மளால எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தா ஜாக்லின்ட்ட சண்டை ஆரம்பிச்சாச்சு. ஜாக்லின், மஞ்சரி, சௌந்தர்யா மூணு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் ஏதோ கேட்டிருக்காங்க, மஞ்சரி அதுக்கு ஏதோ வார்த்தைகளை விட்டுருக்காங்க, அதுக்கு ஏதோ மார்க்கிங் அப்படி இப்படின்னு ஏதோ வந்துட்டு ஓகேவா. இல்ல ஜாக்லின் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சாச்சனா கிட்ட ஒண்ணு பேசுறாங்க. அதான் நம்ம வைஸ் கேப்டன் இருக்காங்களா சாச்சனா, அவங்க கிட்ட போய் ஒண்ணு பேசுறாங்க. நான் சாம்பார் சாப்பிட மாட்டேன், அதான் எனக்கு பருப்பு ரிட்டர்ன் கொடுத்துருங்க, சரியா? பருப்பு மட்டும் எனக்கு கொடுத்துருங்க, என்னோட பாலை தனியா கொடுத்துருங்க, நான் ரெண்டையும் சேர்த்து போட்டு பருப்பு பாயசமா சாப்பிட்டுக்கிறேன், இது உங்களுக்கு ஓகேவான்னு கேக்குறாங்க. இதை கேட்ட சாச்சனா என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியலையே. ஐயோ சாச்சனா அங்க ஏதாவது சொல்லுவாங்களே, கோ மார்க் பண்ணாங்க என்னன்னு சொல்லி சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஜாக்லின் உங்களுக்கு கொஞ்சம் குசும்பு அதிகமா தான் இருக்கு. எப்படி சாம்பார் சாப்பிட மாட்டாங்களாம், அதோட பருப்பு ரிட்டர்ன் கொடுத்துருமா, தனியா பால் கொடுத்துருக்கேன், நான் ரெண்டையும் கிண்டி பருப்பு பாயசம் சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க. அதுல ட்ரிகர் ஆகி மஞ்சரி வந்து நான் வந்து நீங்க வந்து ஏதோ கேட்க வருமோ நான் மார்க் பண்ணல சரியா, நீங்க வந்து ஒரு கொஸ்டின் கொண்டு வந்து என்ன கேட்டுட்டு இருந்தீங்களா, அப்பெல்லாம் நான் உங்களை மார்க் பண்ணலன்னு சொல்லி சொல்றாங்க. மொத்தத்துல மஞ்சரி ஏதோ ஜாக்லின் பேசும்போது மார்க் பண்ற மாதிரி பேசிட்டாங்க, அதுக்கு தான் ஜாக்லின் பிடிச்சி அடி அடி நடிக்கிறாங்க நீங்க. பட் இது எல்லாமே பிளான்டா தான் இருக்கும், அதை முதல் புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே பக்கா பிளான்டா தான் இருக்கும். மஞ்சரி வேணும்னு தான் பண்ணிருப்பாங்க. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் அந்த ஃபோக்கஸ் திரும்புறதுக்காண்டி பண்ணிருப்பாங்க. ஸோ அதில் ஜாக்லின் சொல்றாங்க, ஆமாங்க இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே உங்களை மார்க் பண்ண தான் வந்திருக்காங்க, சும்மா எதுக்கு எடுத்தாலும் மார்க் பண்றோம் மார்க் பண்றோம் சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க சரியா, மார்க் பண்ற நினைச்சீங்களா, சும்மா எங்களுக்கு வேற வேலையே இல்லையாக்குன்னு சொல்லிட்டு மஞ்சரியை பார்த்து கேட்கறாங்க. இல்ல எனக்கு தெரிஞ்சு என்னன்னா மஞ்சரி திருப்பி விட்டுருப்பாங்க, மஞ்சரி வந்து திருப்பி விட்டுருப்பாங்க. ஏன்னா ஜாக்லின் வந்து கிண்டலா பேசுறாங்களே பருப்பு பாயசம் சாப்பிட்டுக்கிறேன்னு, அதை பிடிச்சி வச்சுட்டு சும்மா மார்க் பண்ணாதீங்க சரியா, நான் ஏதாவது பேச வந்து நீங்க மார்க் பண்ணாங்கன்னு சொல்லி கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. ஏதோ ஏங்க இந்த வேலையை பாக்குற மஞ்சரிக்கா, எதுக்கு இந்த வேலையை பாக்குற, வீட்டுக்குள்ள நீயே மார்க்கிங் மார்க்கிங் சொல்ற, அதே மார்க்கிங்கை நீயும் பண்ற, நீயும் பண்ணி முடிச்சு கடைசியில எவனா ஒருத்தன் பண்ணதை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு அந்த ஒரு பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கீங்களே எதுக்கு? ஆனா பக்கா பிளான் ப்ரோ, செம பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் சரியான பிளான், சரியான பிளான் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா ஏதோ சைட்ல பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சௌந்தர்யா வந்து சைட்ல ஏதோ பேசுறாங்க, அதுக்கு வந்து டக்குன்னு மஞ்சரி இப்படி சொல்லிட்டாங்க போல, சும்மா சும்மா நீ தலையை உள்ள விட்டுட்டு இருக்கா சரியா, நாங்க தானே பேசுறோம், நீ எதுக்கு தலையை உள்ள விட்டு விடுறேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பத்தி ஏதோ சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் சௌந்தர்யா ரியாக்ட் ஆகுறாங்க. அதுக்கு சௌந்தர்யா டக்குன்னு ரியாக்ட் ஆகி, நான் ஒன்னும் தலை உள்ள, நீங்க தான் சும்மா நாங்க பேசிட்டு இருக்கும்போது தலையை விட்டுட்டு இருக்கியா, சும்மா தேவையில்லாம தலையை விடாதீங்க சரியான்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கத்துறாங்க. ஏம்மா ஏய் நீ சௌந்தர்யாவும் போட்டு ட்ரிகர் பண்றியா என்ன, உங்களுக்கு என்ன இப்ப என்ன வேணும், சௌந்தர்யா ஓட்டுக்கள், ஜாக்லின்கான ஓட்டுக்கள். இந்த ஓட்டுக்கள் போடுற எல்லாருமே உங்களை இப்ப திரும்பி பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு வேணும். அப்படித்தானே? திரும்பி பார்க்கணும், நீங்க ப்ரொமோல வரணும், அதை வச்சு இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆயிரணும். அதுக்கு தான் இந்த வேலையை பாக்குறீங்க. சரியான பிளான் ராயப்பா, சரியான பிளான். இதுக்கு மஞ்சரி ஒண்ணு சொல்றாங்க, சவுண்டே சும்மா ஏதாவது இப்படி பேசிக்கிட்டே இருக்கா சரியா, சும்மா அந்த ஜாலியா ஏதாவது பேசிட்டு போயிடலான்னு பாக்காத, சும்மா அவன் வேலையை பார்த்துட்டு இரு அப்படின்ற மாதிரி சொல்லிவிடுறாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா சும்மா இருப்பாங்களா? சௌந்தர்யா சும்மா இருப்பாங்களா? ஏதோ ட்ரிகர் ஆயிட்டா நினைக்கிறேன். நீங்க தான் வந்து உங்க தலையை உள்ள விட்டுட்டு இருக்கீங்க சரியா, நீங்க தான் வந்து உங்க தலையை உள்ள விட்டுட்டு இருக்கீங்க. நாங்க எங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கோம், நீங்க ஏன் செவுரை உடைச்சிட்டு வந்து உங்க தலையை உள்ள விடுறீங்க, சும்மா மூட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்க. மொத்தத்துல மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இல்ல நல்ல ஒரு கட்டில கவனிச்சுன்னா அப்படியே மஞ்சரி லைட்டா சிரிக்கிற மாதிரியே நடந்து போவாங்க. நல்லா கவனிச்சுன்னா தெரியும். அந்த ப்ரொமோ வேணா ரிட்டர்ன் போய் பாருங்க. கடைசி கட்டில அப்படி லைட்டா சிரிச்ச மணிக்கு அப்படி லைட்டா, பெருசா அந்த ஸ்மைல் தெரியாது, அப்படியே அப்படியே லைட்டா ஈவில் ஸ்மைல் மாதிரி அப்படியே லைட்டா அப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஜாலியா நடந்து போறாங்க. இங்க இருந்து எனக்கு என்ன பாயிண்ட் தெரியுதுன்னா, மஞ்சரி வேணும்னு இந்த பாயிண்டை ட்ரிகர் பண்றாங்க அப்படியே. ஏன்னா மஞ்சரி வந்து ஆக்சுவலா கிச்சன் டீம் நினைக்கிறேன். மஞ்சரி கிச்சன் டீமா இல்ல வீடு துடைக்கிற டீமா எனக்கு கரெக்டா தெரியல. மஞ்சரி கிச்சன் டீமா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிச்சன் டீமா இருந்தாதான் ஜாக்லின் போய் அங்க கேட்டதுக்கு இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ரியாக்ட் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. ஏதோ ஜாக்லின் கேட்டிருக்காங்க, அதுக்கு மஞ்சரி எங்க ரியாக்ட் பண்ணிருக்காங்க. ரியாக்ட் பண்ணி அதை மார்க்கிங்னு ஒரு வித்தியாசமா கொண்டு போய் அதை மார்க்கிங்கா மாத்திட்டாங்க. அதுக்கு தான் அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சொல்றாங்க, இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே உங்களை மார்க் பண்றாங்களா, எல்லாரும் உன்னை மார்க் பண்ண வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி பத்தி ஒண்ணு சொல்லி ஆகணும். மஞ்சரி ஏன் இந்த சாட்டர்டே சண்டே சேதனம் போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கான கருத்து எதுக்குன்னு தெரியுமா? பவித்ரா விட்டுருங்க, பவித்ரா அடிச்சதுக்கான காரணம் அது வேற ஏதோ, அவர் வந்து வேணும்னு சொல்லி பவித்ரா பண்ண தப்பு ஒத்துக்க வைக்கிறதுக்காண்டி தேவையெல்லாம் போட்டு அடிச்சிட்டு இருந்தாரு. பட் மஞ்சரி அடிச்சதுக்கான காரணம், மஞ்சரி பண்ணது எல்லாமே நான் வேணும்னு தான் பண்ணேன், இந்த வீட்டுல இவங்க ஃபோக்கஸ் எல்லாம் என் பக்கத்துல திருப்புறதுக்காண்டி தான் பண்ணேன், ஸோ அதுக்காண்டி தான் பண்ணேன், இதுக்காண்டி தான் பண்ணேன்னு சொல்லி முத்துக்குமரன்ட்ட சொல்லியிருப்பாங்க. அப்படியே பெட்ரூம்ல உட்காந்து முத்துக்குமரன் போயிட்டு, பாத்தியா இப்ப நான் பண்ண பிரச்சனை வச்சு எல்லாரும் என் பக்கத்துல திரும்பிட்டாங்க பாத்தியா, இவ்வளவு நாள் எல்லாரும் உன் பக்கத்துல திரும்பி இருந்தாங்க, இப்ப டக்குன்னு என் பக்கத்துல திரும்பிட்டாங்க பாத்தியான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருப்பாங்க. அதுக்குதான் முத்துக்குமரன் ரியாக்ட் ஆயிட்டு, ஆமா எல்லாம் உன் பக்கத்துல திரும்பிட்டாங்க பாத்தியான்னு சொல்லிட்டு தான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நைட்டு தீபக் உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பான். என்னன்னா மஞ்சரி எனக்கு பிடிக்கல, மஞ்சரி நிறைய விஷயங்கள் வேணும்னு பண்றான், சோ மஞ்சரி போடுற சண்டை எல்லாமே வேணும்னு வாலண்டியரா போடுறாங்க. எப்படி வேணும் வாலண்டியரா போட்டு இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அந்த பிரச்சனை மூலமா வீட்டுக்குள்ள சர்வே ஆகணும்னு ட்ரை பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு கூட பாருங்களேன், இன்னைக்கு கூட நல்லா கவனிங்க, இந்த பிரச்சனை ஒரு பிரச்சனையாவே இருக்காது. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஜாக்லின் ஏதாவது கிச்சன் போய் கேட்டிருப்பாங்க, அந்த இடத்துல கிச்சன் சரியா ரியாக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. அதனால ஜாக்லின் ஏதாவது சும்மா ஏதாவது சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அதை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு இப்போ மஞ்சரி இவ்வளவு பெரிய சீன் கிரியேட் பண்ணி மார்க் பண்றீங்க, அப்படி பண்றீங்க, டார்கெட் பண்றீங்க, அப்படி இப்படின்னு சீனை பெருசா கிரியேட் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. இதுல எனக்கு சௌந்தர்யா சொல்றதை வச்சு ஒரு பாயிண்ட் என்னால கெஸ் பண்ண முடியுது. என்னன்னா இவங்க இவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்திருக்காங்க. எப்படி இவங்க இவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்திருப்பாங்க, சைட்ல இருந்து மஞ்சரி அப்படியே காதை கொடுத்து கேட்டுட்டே இருந்திருப்பாங்க. நமக்கான பாயிண்ட் வரட்டு, நமக்கான என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கான பேரோ இல்லை இவங்களுக்கான பாயிண்ட் அங்க வந்தோடனே கிடு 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 நடந்து வந்துட்டு எதுக்கு இப்படி பேசுறீங்க, நான் உங்களை பத்தி பேசல, நான் உங்களை பத்தி பேசல, உங்களை பத்தி பேசுறேன்னு சொல்லி சண்டைய வேணும்னு எடுத்திருப்பாங்க அப்படின்னு பக்காவா தெரியுது. இதுல மஞ்சரி வேணும்னு பண்றாங்க. நீங்க சொல்லலாம் ப்ரோ, அப்ப இந்த வீட்டுல சண்டை போட தானே வந்திருக்கீங்க, சண்டை போட தான் வந்திருக்கீங்க, சண்டை போடணும், சண்டை போடுறது எல்லாமே ஒரு கண்டென்ட் தான். பட் இருந்தாலுமே வேணும்னு இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ட்ரிகர் பண்ணக்கூடாது. போன வாரம் சாட்டர்டே சண்டேல சேதனை அடிச்சதுக்கான காரணம் எதுக்குன்னா, அவன் கையெடுத்து கும்பிட்டது மார்க்கிங்கா தெரிஞ்சுன்னா நீ காதை பொத்தணும் அதே தான் அப்படின்னது. அதுக்கான ரீசன் என்ன, இவங்க வேணும்னு பண்றாங்க, இவங்க வேணும்னு நீ பேசாத, நீ மூடிட்டு உட்காரு, நீ கிளம்பு, நீ தள்ளிப்போ, நீ ஒரு ஆளே கிடையாது, இப்படி பாரி பேசுறது எல்லாமே, இப்படி வார்த்தைகள் விடுறது எல்லாமே ஆப்போசிட்ல இருக்க நபர்களை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி அவங்கள வந்து வெறுப்பாக்கி அந்த கேம்குள்ள கொண்டு வந்து அவங்க மேல வெறுப்பை கொண்டு வர வச்சு அவங்க மேல வெறுப்பை காட்ட வச்சு அது மூலமா இவங்க சர்வே ஆகுறாங்க. உங்களுக்கு புரியுதா ப்ரோ? அந்த வீட்டுக்கு மொத்தம் ரெண்டு வகையா சர்வே ஆகலாம் ப்ரோ. ஒன்னு, நீங்க ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கொடுக்குறீங்க, வீட்டுல கரெக்டான விஷயத்துக்கு சண்டை போடுறீங்க, கரெக்டா டாஸ்க் ஆடுறீங்க, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு வகையா சர்வே ஆவீங்க. இன்னொரு வகையா சர்வே ஆவீங்க எப்படின்னா நெகட்டிவ் கண்டென்ட் தாறுமாறா கொடுத்தா சர்வே ஆவீங்க. அதான் இப்ப கையில எடுத்திருக்காங்க மஞ்சரி. உங்களுக்கு புரியுதா? இவங்க வந்து அன்னைக்கு ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க முத்துக்குமரன்ட்ட, நான் வந்து இந்த வீட்டுல இப்ப ஒரு வில்லி மாதிரி தர்றேன், நான் நினைச்சது நடந்துட்டு அப்படிங்கிறாங்க. சோ இவங்க என்ன கண்டென்ட் கையில எடுத்திருக்காங்கன்னா, லாஸ்ட் சீசன் மாயா இருக்காங்கல்ல, மாயா சேம் இதே தான் பண்ணிருப்பாங்க. என்ன நடந்தாலும் சண்டை போடுவாங்க, ஏது நடந்தாலும் சண்டை. ஆனா அவங்களுக்கான சண்டையில சில பல இடங்கள்ல வந்து கரெக்டான கருத்துக்கள் இருந்த மாதிரி நம்ம கவனிச்சிருப்போம். அதனால தான் மக்களுமே சில பல இடங்கள்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. பட் இவங்களுக்கான சண்டையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி எதுவுமே இருக்காது, சும்மா சண்டை, சும்மா நாச்சுக்கும் சண்டை. ஆனா இதுக்கு முட்டு கொடுக்குற வேலையை எப்படி முட்டு கொடுக்குறாங்க தெரியுமா? சௌந்தர்யாவையும் நம்ம மஞ்சரியும் வச்சு பார்த்துட்டு சௌந்தர்யா ஓட்டுகள் வருது, மஞ்சரிக்கு ஓட்டுகள் வரல, கலர் பார்த்து ஓட்டு போடுறீங்க. டேய் தற்கொலை ஏதாவது பச்சையா கேட்டுற போறேன்டா, ஏதாவது பச்சையா கேட்டுற போறேன், ஏதாவது எதுக்கெல்லாம் என்னத்தை கொண்டு வர்றோம்னு தெரியாம கேவலமா எச்சத்தனமான வேலையை பாக்குறான். டேய் நீ ஓட்டு கேட்கற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க இந்த வேலையை பார்த்துருக்காங்க ஓட்டு போடு, அவங்க அந்த வேலையை போட ஓட்டு போடு அப்படின்னு சொல்லு. இல்லையா அந்த வீட்டுல ஒரு சண்டை போடுறாங்க, அந்த சண்டையில உங்க பக்கம் நியாயம் இருக்கா, ஆப்போசிட் இருக்க நபரை அடிச்சு கூட போடு, தப்பு கிடையாது. ஆனா இவன் கலரா இருக்கான், இவன் கருப்பா இருக்கான், இவன் இந்த நாடு, இவன் இந்த நாடு, எச்சத்தனமா இருக்குடா, ரொம்ப எச்சத்தனமா கேவலமா இருக்கு. இதுல சேதனை அடிச்சதுக்கு நீ முட்டு கொடுத்தல, சேதனை அடிச்சதுக்கான மெயின் காரணமே உங்க மஞ்சியோட வாய் தான். அவங்க தான் சொன்னாங்க நான் இதெல்லாம் கண்டென்ட்டா பண்றேன், வேணும்னு தான் பண்றேன். சோ இந்த மாதிரி வேணும்னு பண்ணும்போது அப்படித்தான் இருக்கும். சோ இந்த மாதிரி வேணும்னு பண்ணும்போது அப்படித்தான் அடி விழும், அதை வாங்கிக்கோங்க. அதை விட்டுட்டு கலர் பார்த்தாங்க, அதை பார்த்து ஓட்டு போடுறாங்க, இவங்க அந்த நாடு தமிழ்நாடு ஜெயிக்கணும், எச்சக்கலத்தனமா வேலையை பார்க்காங்க. டேய் எச்ச, உங்களை தான் சொல்றேன், என்ன எளவு டீமை வேணா வச்சு பண்ணுங்க, ஆனா அந்த கருப்பு வெள்ளை நாடு மயிர் மாங்கொட்டையெல்லாம் உள்ள வந்து ஓட்டு கேட்காதீங்க. கேவலமா இருக்கு, ஒரு பேர் ஓட்டு போட மாட்டான். சில பல தற்குறிகள் வேணா ஆமா அது கரெக்ட் தானே அப்படின்னு ஓட்டுகள் போடுவாங்க. கேம் ஷோவா பாக்குறவன், டிவி ஷோவா பாக்குறவன் எவனும் அதை மதிக்க மாட்டான், காரி வாயில துப்பிடுவான். சரியா? அதை முத புரிஞ்சுக்கோங்க. சோ எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி வேணும்னு தான் பண்றாங்க, கேவலமான வேலை.